உதயகிருஷ்ணா அசல்னை வழங்கும் பிளாக் ஷிப்பின் ராஜபார்வை. டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் செய்து இன்றே காணுங்கள் உங்கள் பிஎஸ் வேல்யூவில்.
பிபின் ராவத்தை கொன்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகம், இது ஒரு யூகம், அது ஒரு யூகம். அதெல்லாம் கிளியர் செடிஷன். 124 நீங்க வந்து மாரிதாஸ் அவர்கள் மேல போட்டு செடிஷன் சொன்னீங்கன்னா அதை விட 100 மடங்கு மோசமான கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், தலைவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நண்பர்களே, ஒரு அற்புதமான மனிதனுடைய 140வது பிறந்த நாள் விழாவை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அலுவலகத்திலே சென்னையிலே இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த முண்டாசு கவிஞன் 1882 எட்டயபுரத்திலே பிறந்து, இதே நாளிலே பிறந்து 1921 உயிர் நீத்தார். வாழ்ந்தது 39 வருடங்கள் மட்டும்தான். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய பாடல்கள் அவர் இறந்து கிட்டத்தட்ட 26 வருடங்கள் கழித்து நமக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது பாரதியார் அவருடைய பாடல்கள், கவிதைகள் மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கு ஒரு உந்து சக்தியாக திகழ்ந்தது என்றால் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 1910-15 காலகட்டத்திலே விஞ்ஞானம், அறிவியல், ஆன்மீகம், தேசியம், ஒருமைப்பாடு, ஒற்றுமை அனைத்தையும் கூட கலந்து ஒரு அற்புதமான ஒரு கவிதை வடிவிலே நாட்டு மக்களுக்கு அளித்தவர். அந்த காலகட்ட இந்தியாவில் எந்த பகுதியிலுமே யாரும் கிடையாது, பாரதியார் அவர்கள் மட்டும்தான். அதனால்தான் இந்த வருடம் ரொம்ப சிறப்பான ஒரு வருடம். காரணம், அவருடைய 100வது நினைவாண்டாக கூட இது இருக்கிறது, 140வது பிறந்த ஆண்டாக இது இருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் மகாகவி பாரதியார் அவர்களுடைய கவிதையை வந்து எல்லா இடத்துலையும் படிச்சிருக்கார். கவிதையை சொல்லாத இடம் கிடையாது. தமிழகத்தில் கூட நம்முடைய மாநில அரசு வந்து இந்த நூற்றாண்டு விழாவில் பாரதியார் அவருடைய கவிதைகளை வந்து அரசு பள்ளிகளுக்கு எடுத்து செல்வோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் தாண்டி பாரதியார் அவர்களுக்கு இன்னும் கூட மிகப்பெரிய கௌரவம் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். இதை போன்ற ஒரு கவிஞன் நம்முடன் வாழ்ந்திருக்கின்றார், 39 வயசில் இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கின்றார் என்று இளைய சமுதாயத்தினிடம் எடுத்து சொல்லணும். அதற்காகத்தான் இந்த விழாவினுடைய நோக்கமே அதுதான். அதனால் அந்த விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், நம்முடைய துணைத் தலைவர்கள் VP Duraisamy அண்ணன் அவர்கள், MN ராஜா அண்ணன் அவர்கள், நம்முடைய முன்னாள் MLA கூக்கா செல்வம் அண்ணன் அவர்கள், மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா சுமதி வெங்கடேஷ் அவர்கள், நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் கருநாகராஜன் அண்ணன் அவர்கள், சகோதரர் செல்வி அவர்கள், சகோதரர் பால் கனகராஜ் அவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய முக்கியமான கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கூட இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக வந்து ஒரு பெருமையான ஒரு நாளாக பார்க்கின்றோம். நன்றி. கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
சார், இந்த இந்த முப்படை தளபதி பிபின் ராவத்துக்கு அஞ்சலி செலுத்த கவர்னர் போகாதது ஒரு சர்ச்சையா இருக்கு. ஒரு நிர்வாக ரீதியா ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவர் வந்து நேரடியாக அஞ்சலி செலுத்திருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. அதுக்குள்ள உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தை நான் சொல்லுகின்றேன். நம்முடைய மாநில ஆளுநரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் அடுத்த நாள் கான்வொகேஷன் அவருக்கு இருக்கு. அது ப்ரீ ஸ்கெட்யூல்டு ஈவெண்ட். அது அதற்காக 1000 பேர்த்துக்கு மேலே மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க. நம்முடைய அரசனுடைய முக்கியமான அமைச்சர்களும் அவங்க கூட இருக்காங்க. அதனால் இந்த கவர்னர் அவருடைய முடிவு என்னை பொறுத்தவரை இதில் தவறு எதுவும் கிடையாது. அதே பாரதிதாசன் கல்லூரி வளாகத்தில் நம்முடைய முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்களுடைய புகைப்படம், இறந்து போன மற்ற 12 அதிகாரிகளுடைய புகைப்படத்தை வைத்து அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். அவரை பொறுத்தவரை ஏற்கனவே ப்ரீ ஸ்கெட்யூல்டு ஈவெண்ட், ஒரு கான்வொகேஷன் ஈவெண்ட், அதுவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. அதுக்கு போகலை அப்படின்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். ஸோ கவர்னரை பொறுத்தவரை அப்படித்தான் ஒரு முடிவு எடுத்திருக்க கூடும். ஏன்னா கவர்னர் சார்பாக நான் பேச முடியாது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்கள், அதே போல அவர் கூட இறந்த பிரிகேடியர், லெப்டினன்ட் கர்னல், எல்லா சகோதரர்கள், குறிப்பாக அவருடைய மனைவியார் மதுலிகா ராவத் அவர்கள் அனைவருக்கு தமிழகத்திலிருந்து தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த அந்த மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிகு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய அந்த அந்த இது போகும் பொழுது சூலூர் ஏர்பேஸுக்கு சாதாரண மக்கள்லேருந்து கட்சி நண்பர்களிலிருந்து ரோட்டுக்கு வந்து ஒரு பிரிய விடை கொடுத்திருக்கின்றார்கள். அது எப்பொழுதும் கூட யாரும் மறுக்க முடியாது. அதனால் இதை வந்து அரசியலாக்குவது என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது அரசியல் பேசுவதற்கு, உண்மையை பேசுவதற்கு. அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் எதுக்கு வந்து கவர்னர் அவர்களை வம்பு சண்டைக்கு இழுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. கவர்னர் அவர்கள் வந்து மாளிகையில் இருக்கார், எந்த வேலையும் செய்யாமல் இருக்கார் அப்படின்னா ஏதோ குற்றம் சுமத்துறாங்க. அரசு விழாவில் அரசு நிகழ்ச்சியில் ப்ரீ ஸ்கெட்யூல்டு கான்வொகேஷனில் ஒருத்தர் போய் பங்கேற்றிருக்கின்றாங்க. அங்கே வந்து உரிய மரியாதையை கவர்னர் கொடுத்திருக்கின்றாரு. இதை தவிர வேற என்ன நாம் அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியும்?
சார், இது இப்போ முப்படை தளபதி பிபின் ராவத் சம்பந்தமான அந்த விபத்து சம்பந்தமான அவதூறு பரப்புறவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதனால் இதே மாதிரி அவதூறு பரப்புறதா மாரிதாஸ் அவர்களை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கு. அவர் என்ன பேசினாருங்கிறது ட்விட்டர்லேயும் வந்திருக்கு. இது தொடர்பாக உங்களை என்ன கருத்து சார்?
என் கையில் ஒரு 300 வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் 300க்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing ஆட்கள், கட்சி தலைவர்கள், அவர்களை சார்ந்த திராவிட கழகம் குரூப் பேசினதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் ஒரு டாக்குமெண்ட்டாக போட்டு. அதில் என்னவெல்லாம் பேசியிருக்காங்க நீங்கள் பாருங்கள். பிபின் ராவத்தை கொன்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகம், இது ஒரு யூகம், அது ஒரு யூகம். அதெல்லாம் கிளியர் செடிஷன். 124 நீங்கள் வந்து மாரிதாஸ் அவர்கள் மேலே போட்டு செடிஷன் சொன்னீங்கன்னா அதை விட 100 மடங்கு மோசமான கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், தலைவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பிபின் ராவத் அவர்கள் இறந்தது மிக சரின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கழகத்தை சேர்ந்த அஃபிலியேட்டட் ஆர்கனைசேஷன் கொண்டாடி இருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு வந்து ஐக்கன் போட்டு இமோஜி போட்டு வாழ்த்து செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு அது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. யாராவது வந்து திக திமுகன்னு சொல்லிட்டு அதை கண்ணை மூடிக்கிட்டு அதை பார்க்காம யாராச்சும் தேசியவாதி ஒரு கருத்தை சொல்லும் பொழுது, கருத்து சுதந்திரத்துக்கு அருகில் இருக்கின்ற கருத்தை சொல்லும் பொழுது அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா பேசுறாங்க. அதனால் இவர்களுக்கு வந்து யாருமே கண்ணுக்கு தெரியாது. நீங்க இப்ப டிவியில போடுறேன்னு சொல்லி சொல்லுங்க, எந்த நண்பருக்கு வேணுமோ சேம்பருக்கு வாங்க, நான் எல்லா பிரிண்ட் அவுட் உங்களுக்கு தர்றேன். ஆனா நீங்க அதை டிவியில போடணும். நீங்க போடுறேன்னு சொன்னா நான் பிரிண்ட் அவுட் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே கொடுக்குறேன். dmk ஐடி விங்ல டெலீட் பண்ண ஸ்கிரீன்ஷாட்டை நான் கொடுக்குறேன். உங்களுடைய டெலிவிஷன் சேனல் நீங்க பண்ணுங்க. பண்ணி இதே கேள்வியை டிஜிபி கிட்ட கேளுங்க. நீங்க காவல்துறை வந்து டிஜிபி கண்ட்ரோல்ல கிடையாது. டிஜிபி அவர் சைக்கிள்ல போறதுக்கும் அவர் போய் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே போய் போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் டிஜிபி. தமிழ்நாட்டில் காவல்துறையை ரன் பண்றது திமுகவுடைய மாவட்ட செயலாளர். குறிப்பா சொல்லணும்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய IT wing நிர்வாகிகள் தான் தமிழ்நாட்டு காவல்துறையை அந்தந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியை கண்ட்ரோல்ல வச்சு அவங்க தான் நடத்துறாங்க. ஒரு டிஜிபி ஒரு நேர்மையான டிஜிபியா இருந்தா இவ்வளவு பேர் கருத்து போட்டிருக்காங்க, இவ்வளவு பேர் பதிவு போட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல ஆக்ஷன் எடுக்கணும். எதுக்கு இது பாரபட்சமான நடவடிக்கை? அவங்க எல்லாம் டிஜிபி அவர் கண்ணுக்கு தெரியலையா? தமிழ்நாட்டு காவல்துறை உயரதிகாரிகள் இருக்காங்க, ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவல்னு சொல்லி சொல்றோம். அதாவது விபத்து நடந்த உடனே, அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுதே அதை பாராட்டக்கூடிய அந்நிய சக்திகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அதை பாராட்டி போடுறாங்க அப்படின்னா தமிழ்நாடு டிஜிபிக்கு அவங்க கண்ணுக்கு தெரியலையா? ஸோ டிஜிபி ஒரு ஸ்பாட்டுக்கு போய் ரெஸ்கியூ பண்ணா டிஜிபிக்கு பேர் வராது. ஆபீஸ்ல உட்கார்ந்து பென் பேப்பர்ல ப்ராப்பர் போலீசிங் ஒர்க் பண்ணா நாங்க டிஜிபியை நல்லா ஆளுன்னு ஒத்துக்கிறோம். சும்மா ஸ்பாட்டுக்கு போய் போட்டோ எடுத்தா டிஜிபி கடமையை செய்தார் என்று தமிழக பாஜக கருதாது. டிஜிபி அவர்கள் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இதை போன்ற கருத்துக்களை பேசியிருக்கின்றார்கள், எத்தனை குரூப், யாரெல்லாம் கம்யூனிஸ்டை சார்ந்த குரூப்புகள், திராவிட கழகத்தை சார்ந்த குரூப்புகள் ஆக்ஷன் எடுக்கட்டும். அதனால தான் நான் திரும்ப சொல்றேன், ஆன் ரெக்கார்டு சொல்றேன், டிஜிபியை பொறுத்தவரை தமிழக காவல்துறை அவர் கையிலிருந்து நழுவி விட்டது. தமிழக காவல்துறை இருப்பது அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்கள் கையில, அங்க இருக்கக்கூடிய dmk ஐடி சின்ன பசங்க, 21 வயசு 22 வயசு பசங்க, இந்த எல்லா கேஸ்லயும் dmk ஐடி சூமோட்டோ கேஸ் போட்டிருக்காங்களா? அங்க இருக்கக்கூடிய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் போட்ட கேஸா? மாரிதாஸ் மேல கொடுத்திருக்கிற கேஸ் யார் கொடுத்த கேஸ்? அங்க இருக்கக்கூடிய dmk IT wing functionary, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய dmk IT wing சின்ன பையன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அதே போல கன்னியாகுமரியில யாரோ ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க, கம்ப்ளைண்ட் யாரு கொடுத்தது? சூமோட்டோ போலீஸ் கேஸா? ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனரி கொடுத்திருக்காரா? ஒரு கட்சியை சார்ந்த நிர்வாகி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதேதான் கல்யாண்ராமன் அவர்களுக்கும். இவங்க அனைவருமே dmk இருக்கிற இது எப்படி ஏத்துக்க முடியும்? தமிழ்நாட்டில் என்ன லாலஸ்னஸ் இருக்கு? மாரிதாஸ் அவர்கள் சொன்னது நான் மட்டும் சொல்ல, நேத்து அவருடைய பெயில் ஹியரிங் வரும் பொழுது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நீதிபதி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? இதெல்லாம் ஒரு கேஸ் கொண்டு வர்றீங்களா? இது வந்து ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லையா? இதே நீதிபதி தான் இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு கான்ட்ரவர்ஷியல் நாவல் வரும் பொழுது அங்க கருத்துரிமையை பத்தி இதே நீதிபதி தான் பேசியிருக்காரு. இதனால என்ன தவறு? கருத்துரிமையை ஒருத்தர் பேசியிருக்காங்க. நான் இதை விட மோசமாக இதனுடைய இழப்பை செலிப்ரேட் பண்ணவங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். தயவு செய்து எந்த நண்பர்கள் டிவியில போடுறதுக்கு ரெடியா இருந்தாலும் உள்ள வாங்க, ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன், நீங்க எடுத்துட்டு போய் போறீங்க. அவங்க பேரோட நான் சொல்றேன்.
இல்லை, இது தொடர்பாக நீங்க
பாஜக சார்பில் ஏதோ சட்ட ரீதியா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா நீங்க எதுவும் இருக்கீங்களா? இனிஷியேட் பண்றதா இருக்கீங்களா?
எத்தனை கம்ப்ளைண்ட்டுங்க, எத்தனை கம்ப்ளைண்ட்டுங்க கொடுக்கறது? வார வாரம் பாஜக இதான் வேலை. பால்கனராஜ் அவர்கள் இங்க தான் இருக்காங்க. வார வாரம் அவங்க டீம் போய் கமிஷனர் ஆபீஸ்ல கொடுக்கறது. இதை விட கேவலமாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பெண் நிர்வாகிகளை dmk ஐடி விங்கை சார்ந்த ஒருத்தர் ஆபாசமா பேசுறான். அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து பெட்டிஷனா ரெஜிஸ்டர் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு கட்சியை விட்டு டெம்பரரிலி சஸ்பெண்ட். அந்த பையன் வெளியே வந்து போட்ட ஸ்கிரீன்ஷாட்லாம் நான் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. என்ன அவங்க என்ன கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல பேருக்கு வந்து dmk உடைய கார்பரேட் கம்பெனியை வந்து முன்னாடி கொண்டு போறதுக்காக ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒரு இலவு காத்த கிளிய போற வச்சிருக்காங்க. நாமளும் ஒரு டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசக்கூடாது, சரியாக இருக்காது, அரசியல் பண்ணும் பொழுது தேவையில்லாம அரசாங்கம் இதில் இருக்கக்கூடாது என்று பொறுத்து கொண்டிருக்கின்றோம். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு. ஒரு ஏவல் துறையாக ஒரு காவல்துறையை படையை வைத்துக் கொண்டு என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னா டிஜிபிக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? எதுக்காக டிஜிபின்னு ஒரு போஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கணும்? இவ்வளவு டிஜிபி அங்க போறாரு, ஏர் சீஃப் மார்ஷல் வர்றாரு, கூட போறாரு, ஸ்பாட்டை பார்க்கணும். அதே டிஜிபிக்கு தமிழ்நாட்டில் யாரெல்லாம் தேச விரோத சிந்தனைகளை விதைக்கிறாங்களோ அவங்களை பிடிச்சி உள்ள வைக்கிற பவர் கொடுக்கணும். டிஜிபி பொறுத்த வரைக்கும் ஷோ பீஸ். ஒரு நாற்காலியில ஒரு பதவியில ஒரு சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு டிஜிபி வேணும், அதுக்காக டிஜிபி வச்சிருக்காங்க. இல்ல ஹெல்த் செக்ரட்டரி வேணா கையில பொக்கையை பிடிச்சிட்டு இருக்காரு. dmk சார்ந்த யாரோ ஃபேமிலி மெம்பர் வந்து குத்து விளக்குல வந்து கேண்டில் லைட் எடுத்து எடுக்கிறாங்க, அது பக்கத்துல ஹெல்த் செக்ரட்டரி பொக்கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய உயர் அதிகாரிகளுடைய நிலைமை என்னவென்றால், கோபாலபுரத்தினுடைய சேவகர்களாக, கோபாலபுரத்தினுடைய அடிமைகளாக மாற்றி வைத்திருக்கின்றார். பேர் வாய்ந்த அதிகாரிகள் எல்லாமே இந்த ஆட்சியில பயந்து ஒருத்தர் பொக்கையை பிடிச்சிட்டு இருக்காரு, ஒருத்தர் வேற ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இதை எப்படி வந்து நாம வந்து ஒரு அரசியல் கட்சியாக பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? ஆனால் நண்பர்கள், டிவி சேனல் இதுதான் நீங்க நடத்தக்கூடிய விவாதமாக இருக்க வேண்டும். அரசாங்க அதிகாரிகள் நீங்க மரியாதை கொடுக்கலன்னா political party will take over. DMK 2006 to 11 இதே தப்பு தான் நடந்துச்சு. வந்து ஒரு 6 மாசத்துல எப்ப போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல் ஆளுங்கட்சி கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்களோ, பூட்டி இருந்த வீட்டை போய் கை வச்சாங்க, சும்மா இருந்த லேண்டை போய் கை வச்சாங்க. அதே தான் தமிழ்நாடு நடக்க போகுதுன்னா 6 மாசம் பொறுத்து இருந்து பாருங்க. எனக்கு என்னமா இங்க வந்து சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டக்கூடிய அதிகாரிகள் அவர்களுடைய கடமையை நேர்மையாக நாணயமான முறையில் செய்வதாக எனக்கு தெரியவில்லை.
அவர் ட்வீட் போட்டு டிலீட் பண்ணிட்டாரு. பட் அவரோட கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவரோட ஒப்பீனியன் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே நான் சொல்றேன்னா இதை விட 10,000 கருத்துக்கள், அதாவது
ஒப்பீனியனை அக்ரி பண்றீங்களா? இல்ல மாரிதாச மட்டும் சொல்லுங்க. ஏன்னா தொடர்ந்து அவர் வந்து ஒரு நேஷனலிஸ்டிக்
உங்களுடைய dmk சித்தாந்தம் அப்படின்னு ஒரு குரூப் பேசுது. சரி, மாரிதாஸ் போட்டதுல என்ன தவறு? நான் பேசுங்க லைன் பை லைன்.
இல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நிமிஷம், நீங்க ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்லுங்க, அதுல என்ன தவறு?
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
நீங்க கேள்வி என்ன தவறுன்னு சொல்லுங்க, நான் ஆர்கியூமெண்ட் சொல்றேன்.
அவரோட கருத்து சுதந்திரம், அவர் சொல்லட்டும், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்ல.
என்ன தவறு? கருத்து சுதந்திரம். அதை வந்து உங்களுடைய டிவி சேனல் அதை விட மோசமெல்லாம் நீங்க டிபேட் நடத்தி பேசுறீங்க.
போட்டு டிலீட் பண்ணிட்டாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாரிதாஸ் போட்டதுல என்ன தவறு?
இல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
உங்களுடைய ஆங்கர் விசிகே கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து பாரத பிரதமர் கொலைகாரன் சொல்றாரு. உங்க ஆங்கர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க டிவி சேனல்ல, அது தவறு இல்லையா?
இல்ல சார், ஜென்ரலா பேசாதீங்க.
ஒரு நிமிஷம், நாம ஜெனரலா தான் பேசுறோம். நீங்க ஜேர்னலிஸ்டா?
நீங்க எப்படி இல்ல இல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஜேர்னலிஸ்டா மாரிதாஸ் அவர்கள் போட்டதுல எந்த வார்த்தை தவறுன்னு சொல்லுங்க, எந்த வார்த்தை தவறுன்னு சொல்லுங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அண்ணா, நீங்க ஒரு ஆர்குமெண்ட் வச்சு நான் தெளிவா சொல்லிட்டேன். இதோட எனக்கு கமெண்ட் என்ன சொல்றது, என் டிபேட்டை ஆர்குமெண்ட் தெளிவா வச்சுட்டேன். மாரிதாஸ் அவர்கள் டெலீட் பண்ண ட்வீட்ல எந்த வார்த்தை தவறுன்னு நீங்க சொல்லுங்க. அதை விட 320 ட்வீட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க போய் டிவி சேனல்ல பப்ளிஷ் பண்ணுங்க. இதை கொன்றது இந்த அரசு தான், இதை கொன்றது இவர் தான், அப்படியெல்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து 10,000 பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. அதை பார்த்து கொண்டு தமிழக காவல்துறை, அதனாலதான் தமிழக காவல்துறை இப்ப பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the worst performing போலீஸா மாறிட்டு இருக்கு. தண்டவாளத்துல எந்த ஊருங்கண்ணா அது, அந்த இன்ஜினியர், ராதாபுரம் இன்ஜினியர், அவர் பேர் என்ன, Santhoshkumar போய் தண்டவாளத்துல போய் தலையை கொடுக்குறாரு.
Radhapuram union Santhoshkumar.
ஒரு இன்ஜினியர். ஊர்ல என்ன பேசுறாங்க, அமைச்சர் ஒருத்தர் வற்புறுத்தி இதுக்கு முன்னாடி நடக்காத ஒரு கான்ட்ராக்டர் நடந்ததா கையெழுத்து போட சொல்லி பிரஷர் கொடுக்குறாங்க, போய் தண்டவாளத்துல தலை கொடுக்குறாரு. இன்னொருத்தர் யாருங்கன்னா Venkatachalam, Tamil Nadu pollution control board.
Venkatachalam
இது வார வாரம் நடக்குது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துதானா? ஒரு போலீஸ் துறைக்கு உண்மையாலுமே இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நம்பிக்கை இருக்கு, மரியாதை இருக்குன்னா எதுக்கு போய் தண்டவாளத்துல ஒரு அதிகாரி தலையை கொடுக்குறாரு? எதுக்கு போய் ஒரு அதிகாரி போய் வீட்டுல போய் தற்கொலைக்கு போய் தூக்கு போடுறாரு? காவல்துறை என்பது முற்றிலும் ஒரு பாரபட்சமாக ஒரு கட்சியை சார்ந்த ஏவல் துறையாக மாறிவிட்டது. அது குறிப்பாக மாரிதாஸ் அவர்கள் கைதுல கல்யாண்ராம் ஒரு குண்டா ஆக்ட் போட்டீங்க, ஃபைன். குண்டா ஆக்ட் போட்டு 3 மாசத்துல ரெண்டாவது குண்டா ஆக்ட் 3 மாசத்துல. இந்த குண்டா ஆக்டுக்கு என்ன ப்ரொவிஷன் கோட் பண்ணிருக்கீங்க? 2017 FIR code பண்ணிருக்கீங்க. அப்ப மொத குண்டா ஆக்ட் அப்ப ஏன் அந்த ப்ரொவிஷனை கோட் பண்ணல? இந்த மாதிரி எவ்வளவு சட்ட சிக்கல்கள் இருக்கு. ஸோ பிஜேபிக்கு டெய்லி இதான் வேலை, போய் கமிஷனர் ஆபீஸ்ல போய் கொடுக்கறது. போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரிகளே ஒருதலை பட்சமா போக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இங்க ஜனநாயகம் ஒரு கருத்து சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்கா? எப்படி நீங்களும் பேச முடியும், நானும் பேச முடியும்? டிவி சேனலை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஒரு கட்சியை சார்ந்து போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரீயா விட்டுறாங்க. நடுநிலைமையா நீங்க பேச ஆரம்பிங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் என்ன டெண்டர் கொடுப்பாங்களா? உங்களுக்கு கவர்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்களா? கவர்மெண்ட் உங்களை வர சொல்லுவாங்களா? யூடியூப்ல வந்து அவ்வளவு மோசமாக பேசக்கூடியவங்க ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கூப்பிட்டு அருகில் நிக்க வச்சு போட்டோ எடுத்துக்கிறாங்க. கேலி கூத்தா இல்லைங்களா? இதை பார்க்கிற ஒரு சாமானிய மனிதனுக்கு இது கேலி கூத்தா இல்லை? அந்த அவர் போட்டோ எடுத்த 3 நாள் யூடியூப் சேனல் ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்கு கொடுக்குறேன், என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த பிபின் ராவத் அவர்களை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை சாதாரண மக்கள் அவர்கள் பிபின் ராவத்துக்கு மரியாதை கொடுத்தார். படித்தவர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், அதிகமா எனக்கு அரசியல் தெரியும் சொன்னவங்க தான் பிபின் ராவத் அவர்களுடைய சாவை வந்து கேலி பண்ணி தமிழக மக்களை தலைகுனிய வைத்திருக்கின்றார்.
சார், அதே போல உண்மை எழுதிய காரணத்துக்காக நடுநிலையா இருந்த ஊடகவியலாளர் கௌரி லங்கேஷை வந்து கர்நாடகாவில் கொலை செஞ்சாங்க துப்பாக்கியால சுட்டு. இதுல உண்மையான நிலைமை வெளியே வந்திருக்கா?
புரியலீங்களா?
கௌரி லங்கேஷ் கொலையில நீதி கிடைச்சிருக்கான்னு கேள்வி.
ஆனா கௌரி லங்கேஷ் கொலைன்னு உங்களுக்கு தெரியும். நண்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லணும். கௌரி லங்கேஷ் அவர்கள் எந்த ஆட்சியில் கொல்லப்பட்டாங்க? நான் கேள்வி கேட்கிற நடுநிலை ஊடகவியலாளர் நீங்க வந்து இதுக்கு பதிலும் தெரிஞ்சுட்டு தான் கேட்கணும். எந்த ஆட்சியில கொலை செய்யப்பட்டாங்க கர்நாடகால? அப்ப யார் ஆட்சியில் இருந்தா சொல்லுங்க? ஆட்சியில் யார் இருந்தாங்கன்னா?
இரண்டாயிரம் சார்.
உங்களுடைய நாலேஜுக்காக பேசுறேன். அப்ப bjp ஆட்சியில் இல்லைண்ணே, bjp ஆட்சியில் இல்லை. ஆட்சியில் யார் இருந்தாலும் கூகுள் பண்ணி பாருங்க. அதனால் கேள்வி கேட்கும் முன்பு கௌரி லங்கேஷ் கேஸ்ல வந்து highest level of enquiry BJP வந்ததுக்கு அப்புறம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. bjp எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கோ நீங்க எந்த ஒரு கொரோனாலஜியும் நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி ஐடி போஸ்ட் சைபர் குண்டா அப்படிங்கிறது இந்தியாவில் எங்கேயாச்சும் பயன்படுத்திக்காங்கன்னு செக் பண்ணுங்க. ட்விட்டர்ல போட்ட போஸ்ட்டுக்காக குண்டு ஆக்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்க காட்டுங்க, காட்டுங்க, ஏதோ ஒரு ஸ்டேட்டை காட்டுங்க. இங்கே வந்து என்னன்னா டிஜிபிக்கு கண்ட்ரோல் இல்லை போலீஸ் மேல. டிஜிபியை பொறுத்தவரை சைக்கிள்ல போறது, போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறதுல ஹாப்பியா இருக்காரு. அதனால இங்க ஆட்சியை நடத்துவது வேறு யாரோ, அவங்க வந்து லோக்கல் IT wing functionary வச்சு அவங்க வந்து அந்தந்த மாவட்டத்தில் அதை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி கேட்காம இருக்க முடியும்? ஆனால் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு லெவல் தான். இந்தியாவில எல்லா பக்கமும் சிஆர்பிசி அப்ளிகபிள், தமிழ்நாடு மட்டும் இல்லை. தமிழ்நாட்டில் யாராச்சும் இந்த கருத்து போட்டா இன்னொரு மாநிலத்தில் எஃப்ஐஆர் பதிவு பண்றது கூட சிஆர்பிசியில ப்ரொவிஷன் இருக்கு. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் வந்து பதிவு போட்டவங்களை அரெஸ்ட் பண்றதுக்கும் சிஆர்பிசியில ப்ரொவிஷன் இருக்கு. அதனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு, பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை தான். தமிழ்நாட்டில் நீங்க போட்ட பதிவு தமிழ்நாடு போலீஸ் கண்ட்ரோலுக்கு கீழே வரலனா கூட தமிழ் தெரிந்த எந்த ஒரு மனிதனும் இந்தியாவில் எந்த மூலையிலிருந்தும் அதற்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியும். அந்த மாநிலத்தினுடைய போலீசாருக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கு. அதனால இதையும் வந்து தமிழக காவல்துறையும் தமிழகத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசும் புரிந்து கொள்ளணும். சும்மா சும்மா கை வச்சாங்கன்னா நாங்கள் சும்மா அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை. 17 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கோம், எல்லா பொறுமைக்கும் ஒரு லிமிட்டுன்னு சும்மா அந்த வார்த்தையை பயன்படுத்தல. அதனால தயவு செஞ்சு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பொறுமையான அந்த எல்லையை கடக்க வச்சிடாது. இதுதான் தமிழக அரசுக்கு நான் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. எல்லாத்துக்கும் ஒரு அளவு, எல்லாத்துக்கும் ஒரு அளவு. உடனே வந்து கேட்டாங்கன்னா மத்திய அரசு வந்து பவரை மிஸ்யூஸ் பண்ணுது. உடனே எத்தனை பேர் இடி கேஸ்ல சம்மன்ல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் தவறு செஞ்சுட்டு இருக்காங்க, எத்தனை பேர் போறாங்க? மத்திய அரசு வந்து எதுவுமே வந்து ஆக்ஷன் எடுக்குதா? எந்த எவிடன்ஸுமே இல்லாம இவங்களுடைய பவரை பயன்படுத்தி ஆளுகின்ற கட்சியில் இருக்கக்கூடிய பவரை பயன்படுத்தி bjp உள்ள போட்டிருக்காங்க. அவங்க மேல எத்தனை பேருக்கு மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, எத்தனை அமைச்சர்கள் வெளியே ஊழல் குற்றச்சாட்டுல சுத்திட்டு இருக்காங்க? இதே சொல்றாங்க இன்னொரு வாரத்துல. ஏதோ நேத்து மாரிதாஸ் அவர்களுடைய கருத்து சுதந்திரத்துல வந்து அது கேஸ் என்கொயரி பண்ண ஒரு ஜட்ஜு வந்து இப்படி சொல்லிட்டா உடனே ஜட்ஜை மாத்துங்க இல்லைங்களா, பாத்தீங்களா, ஜட்ஜை மாத்துங்கன்னு காலையில இருந்து ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்காங்க. இதே தமிழ்நாட்டுல சிட்டிங் ஜட்ஜ் ஒருத்தர் முதலமைச்சர் புகழ்ந்திருக்காரு. அது என்ன பண்றது? அது சிட்டிங் ஜட்ஜினுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றதா, இல்ல அந்த சிட்டிங் ஜட்ஜ் தப்பா சொல்லிட்டாரு, அரசியல் பேசிட்டார், சிட்டிங் ஜட்ஜை மாத்துறதுன்னு சொல்றதா? நீங்க சொல்ற அதே லாஜிக்ல மாரிதாஸ் அவர்கள் கேஸ்ல அந்த ஜட்ஜு வந்து நேற்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தாரு, கருத்து சுதந்திரத்தை ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிறது. தமிழ்நாடுல குரூப் வந்து இல்ல ஜட்ஜை மாத்துங்க, ஜட்ஜை மாத்துங்க, ஜட்ஜுக்கு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கு அப்படின்னா வேற என்ன சொல்றது?
முரசொலியில சந்தா கட்டினவங்க எல்லாம் வந்து முக்கியமான அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் உட்கார்ந்துருக்காங்க. அவருடைய வீட்டில் இருந்தவங்க எல்லாம் அதற்கு முன்னாடி எலெக்ஷன் நின்னவங்க எல்லாம் இப்ப அரசு பொறுப்பில் உட்கார்ந்துருக்காங்க. அரசனுடைய முக்கியமான சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய பொறுப்புல அவங்க இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றது? அதனால பொறுமைக்கும் ஒரு அளவு தான். அன்னைக்கு சொன்ன வார்த்தையை 17 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்குன்னு சொன்ன வார்த்தையை லைட்டா சொல்லல. ஆனா பொறுமையை சோதிக்க வேண்டாம். சும்மா சின்ன சின்ன பசங்க வீட்டுக்கு போறது, நைட்டு 12 மணிக்கு போறது, அவங்கள தூக்குறது, அவங்கள கொண்டு வந்து உள்ள வைக்கிறது, யாராவது சின்ன ஒரு 21 வயசு பையன் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அதை வச்சு பார்க்கணும். சிஆர்பிசியினுடைய பவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய முழு எல்லையிலும் இருக்கிறது அப்படின்னு dmk காரங்க அதை புரிஞ்சுக்கணும். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை the provisions of CRPC is equally applicable. அதுக்கு மேல நான் பேசினா அது சரியா இருக்காது. அதனால் நீங்க சட்டத்தை உங்களுடைய வரைமுறைக்குள்ள நீங்க பயன்படுத்துங்க. சரிங்க, வேற எங்க
சார், உள்ளாட்சி தேர்தல் வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்க. விரைவில் உள்ளாட்சி தேர்தலை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கீங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி ஆரம்பிப்பாங்க? இல்லை இவ்வளோ சீட்டு நாங்கள் எங்களுக்கு மாநகராட்சியில் இவ்வளோ வேணும், நகராட்சியில் இவ்வளோ வேணும் இப்படின்னு ஏதாவது?
உள்ளாட்சி தேர்தலுக்கான தேதி வரட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம நிச்சயமா நம்ம பேசுவோம். நன்றி அண்ணா.
உதயகிருஷ்ணா அசலனை வழங்கும் பிளாக் ஷிப்பின் ராஜபார்வை. டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் செய்து இன்றே காணுங்கள் உங்கள் பிஎஸ் வேல்யூவில்.